அடுத்து இந்த பதிவில் ஜோதி வழிபாடு பற்றி ஒரு செய்தி. 60 ஆண்டுகள் சித்தர்கள் நூலிலே ஈடுபாடு கொண்டிருந்து ஆய்ந்த காரணத்தினாலே எனக்கும் தோன்றிய என்னுடைய ஒரு கருத்தை தவிர இதை வலியுறுத்தவில்லை. என்னுடைய கருத்து, சொந்த கருத்து. ஊனினை சுருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படிங்கிறது மாணிக்க வாசகருடைய வார்த்தைகள் ஜோதி வழிபாடு பற்றி. அடுத்து இன்னொரு வரி, அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. இது வள்ளலாருடைய வார்த்தை. அருள் பெரும் ஜோதி, ஊனுனை சுருக்கி உள் ஒளி பெருக்கி, ஒளியை பெருக்கிறது, இது பெரும் ஜோதி. இந்த ரெண்டு சொற்களையும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு கொங்கணவர் என்ற சித்தர் பாடிய ஒரு பாடலை சொல்லுகிறேன். கொஞ்சம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஊத்தை சடலம் என்று எண்ணாதே, இதை உப்பிட்ட பாண்டம் என்று எண்ணாதே, பார்த்த பேருக்கு இதை ஊத்து இல்லை, இதை பார்த்துக்கொள் உந்தன் உடலுக்கு உள்ளே. உச்சிக்கு நேராக உள் நாவுக்கு மேலே நிதம் வைத்த விளக்கு எரியுதடி. உச்சிக்கு மேலே நேரே உள் நாவுக்கு மேல் நிதம் வைத்த விளக்கு எரியுதடி. அச்சுள்ள விளக்கு வாழையடி அவியாமல் எரியுதடி வாழை பெண்ணே. இந்த சடலத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விளக்கு எண்ணெய் இல்லாமல் நீர் இல்லாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அதுக்கு தொடர்ந்து போகிறது. நமக்கு தேவையான பகுதி இதுதான். இந்த ஒரு பாடல், கைவிளக்கு கொண்டு கடலில் வீழ்வார் போல் மெய் விளக்கு உனக்குள் இருக்க வீழ்வதேன். இது இடைக்காட்டு சித்தர். இதை தொடர்ந்து விரிவாக பேசுகிற பொழுது வள்ளல் பெருமான் அவர்கள் கூட கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே, புருவ கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கே என்று பாடுகிறார் ஒரு பாடலில். தூண்டாதே விளங்குகின்ற சோதிமணி விளக்கே என்று பாடுகிறார். இந்த வகையிலே பார்க்க போனால் பெரும்பாலும் பல சித்தர்கள் புருவ மத்தியில் விளங்குகின்ற ஞான ஒளியை குறிப்பதாக எண்ணுகிறேன். இது பற்றி கொஞ்சம் விளக்க வேண்டுமானால், தமிழகத்தில் மூன்று வகையான இறை வழிபாட்டு முறைகளை பார்க்கலாம். ஒன்று யோகம் மூலமாக, திருமூலர் சொல்லுவது போல, ஒன்றது பேரூர் வழி அதற்கு ஆறு உள்ள என்று பாருங்கள். அதுபோல யோக மார்க்கத்தின் மூலமாக இறைமையை அடைவது, ஞான மார்க்கத்தின் மூலமாக இறைவனை அடைவது, பக்தி மார்க்கத்தின் மூலமாக இறைவனை அடைவது. இந்த மூன்றுக்கும் சிறு சிறு வேறுபாடுகள். ஞான மார்க்கம் என்பது வள்ளலார் பெருமானுடைய வழி, அதை தனியே அடுத்து விளக்குகிறேன். பக்தி மார்க்கம் என்பது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வழிபட்ட முறை. கல்லிலே கடவுளை காணுதல், அதனை 100 விழுக்காடு கல் என்று பார்க்காமல் அதனுள்ளே இறைவனை நோக்குவது. கோயில் கோயிலா போய் பாடுறது 100 விழுக்காடு. அதே போல யோக மார்க்கம் என்பது இயம நியம ஆசனம் என்பது போல வருகின்ற அட்ட அங்கம், 8 வகையான படிகள். இயமம் என்பது செய்யக்கூடாதனவற்றை தவிர்த்தல், தவறான செயல்களெல்லாம் தவிர்ப்பது இயமம் என்பது. நியமம் என்பது தவிர்ப்பதோடு மட்டுமன்றா அல்லாமல் நல்லன செய்தல். அடுத்தது ஆசனம். இந்த உடம்பு நம்முடைய கட்டுக்குள்ளே அடக்குவது. ஒரு குறிப்பிட்ட நிலையிலேயே நம்மால் தொடர்ந்து இருப்பது என்பது அரிது. இந்த உடம்பு அதுக்கு கட்டுப்படாது. சும்மா இருக்கும் சுகம் என்பது போல இந்த உடம்பை ஒரு நிலையிலே நிறுத்துவது என்பது அரிது. அந்த பயிற்சி தான் ஆசனம். மூன்றாவது பிராணாயாமம் என்பது பிராணனை உடலுக்குள்ளேயே தசவாயுக்கள் சொல்லுவார்கள். அதிலே மூச்சு பயிற்சி ஒன்று. மூச்சு பயிற்சியினாலே அடைகின்ற லாபமானது உடலோடு பிராணனை கட்டுவது. அயாமம் என்பது கட்டுவது என்பது பொருள் என்று முன்னே சொல்லியிருக்கிறேன். ஆகவே பிராணாயாமம் என்பது தசவாயுக்களிலே ஒன்றான பிராணனை உடலோடையே இருக்குமாறு கட்டுகின்ற பயிற்சி. அடுத்தது பிரத்யாகாரம். அது என்ன உள்நோக்குகின்ற ஒரு பயிற்சி. அதுக்கு பிறகு தாரணை என்பது அடுத்து சொல்லுகிறேன்.